அஸ்ஸலாமு அலைக்கும். இது Zulfi Kitchen, நான் ஜுல்ஃபியா. இன்றைக்கி லஞ்சுக்கு திருக்க மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். எப்படி செய்யலான்னு பாருங்கள். திருக்க மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை தனி வத்தத்தூள், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டு மசாலா தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கிறேன், விரவி வச்சுருக்கிறேன். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு வெட்டி வச்சுருக்கிற பல்லாரியை இதோட சேர்த்து நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சமாக தயிரும் விட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஒரு ரம்பலையும் வெட்டி போட்டிருக்கேன். இது எல்லாமே நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி பச்சை வாடை போனதுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கனிய விடுறேன். துண்டு துண்டாக தக்காளி இல்லாத அளவுக்கு நல்லா கனிஞ்சு வந்துடணும். அந்த அளவுக்கு இது வரணும். இது கூடயே நான் வந்து தனி வத்தத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்து ரெண்டு மூணு உப்பும் போட்டுக்கிறேன். அப்போ தான் இன்னும் நல்லா சீக்கிரமே கனிஞ்சு வந்துடும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா கனிஞ்சு வந்துருச்சு, கிரேவி ஆட்டம். இது கூடவே அந்த விரவி வச்சுருக்கிற மீன், அதுலேயே முருங்கைக்காய் வெட்டி போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கிளறி விட்டு வச்சிடணும். அப்போ தான் நல்லா அந்த மீன்லலாம் மசாலா பிரிச்சிருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி போட்டு நல்லா வேக விட்டுட்டேன். முருங்கைக்காவும் மீனும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நான் தேங்காய் அரைச்சி விடாமல் தேங்காய் பாலாக கட்டி பாலாக எடுத்து அதோட சேர்த்துக்கிறேன். இதுவே நல்லா கிரேவி நல்லா திக்காக நல்லா வந்துடும். இந்த குழம்புக்கு நல்லா காரசாரமாக வச்சாதான் வெடக்கு வாடை வராது. கோழிக்கறி குழம்பு மாதிரியே தான் இருக்கும் டேஸ்ட்டும். அவ்வளோதாங்க, திருக்க மீன் குழம்பு ரெடி. அஸ்ஸலாமு அலைக்கும்.